திருவிடைமருதூர் அருகே சம்பா நடவு பணி மேற்கொள்ள இருந்த விவசாய நிலத்தை தோண்டி காவிரி கூட்டு குடிநீர் குழாய் பதிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
என்னுடைய நிலத்தை எப்படி டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது அடிக்கு விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. நான் இப்போ விரை விட்டு வச்சிருக்காங்க. இந்த விரை இப்போ இன்னைக்கு இன்னும் ஒரு பத்து நாள்ல நடுற மாதிரி இருக்கு. அதுவும் பண்ண முடியாத ஸ்டேஜ் இருக்கு. கிட்டத்தட்ட நூறு குழி ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. இது யாரு அவங்களுக்கு கொடுத்தது? ஏன் வீட்டு பட்டா நிலத்துல வந்து அவங்களுக்கு வந்து உள்ளார வந்து பைப் லைன் போடுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? ஏன்னா என்னுடைய இடத்துல பிரவேசி பைப் லைன் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த அக்கிரம பாருங்க, எல்லாரும் பாருங்க. இரநூத்தம்பது அடிக்கு அகல அகலத்துக்கு டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. நூறு புள்ளி அளவுக்கு எனக்கு சேதாரம் ஆயிருக்குங்க.
தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா கூத்தக்குடி கிராமத்தில் நாகராஜன் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் அவரது அனுமதி இல்லாமல் இரவோடு இரவாக தோண்டி கூட்டு குடிநீர் குழாய் பதித்துள்ளனர். சம்பா சாகுபடி மேற்கொள்வதற்காக நாகராஜன் வயலில் நாற்று விட்டு இன்னும் சில தினங்களில் நடவு பணி மேற்கொள்ள இருந்த நிலையில் இரவோடு இரவாக வயலை பத்து அடி ஆழத்திற்கு தோண்டி முப்பது அடி நீளத்திற்கு மூன்று குழாய்களை பதித்துவிட்டு சென்றுள்ளனர். விவசாய பணி மேற்கொள்வதற்காக நாகராஜன் வந்தபோது நிலத்தை தோண்டி குழாய் பதிக்கப்பட்டு இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து திருநீலக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் குழாய் பதிக்கப்பட்ட இடத்தில் கான்கிரீட் சுவர் அமைப்பதற்காக வந்த குடிநீர் வடிகால் வாரிய ஊழியர்களை போலீசார் உதவியுடன் தடுத்து நிறுத்தியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த விவசாயி பழனிவேல், விவசாய நிலத்தில் பதித்த குழாய்களை வெளியே எடுக்க வேண்டும் என்றும் தங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் விட்டலூர் பஞ்சாயத்தில் எனக்கு ரெண்டு ஏக்கர் சொந்தமான நிலம் இருக்குங்க. என்னுடைய நிலத்தில் டாட் போர்டை சேர்ந்த அதிகாரிங்க பத்தடி ஆழத்தில் ரெண்டரை மீட்டர் டயா உள்ள பைப்பை, இரும்பு பைப்பை புதைச்சி வச்சுருக்கிறாங்க.
என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் என் பட்டா நிலத்தில் அவங்களுடைய பைப்பை புதைச்சி வச்சிருக்கிறாங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விவசாயத்தையும் அழிக்கக்கூடிய நோக்கத்தில் இந்த பணி நடந்திருக்கு. எனக்கு இது ஒரு நூறு குழி கிட்டத்தட்ட சேதாரம் ஆகிருக்கு. நான் இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் விர விட்டுருக்கேன். விவசாயம் பண்ணுறதுக்கு உண்டான பணி தொடங்குறதுக்கு உண்டான நாள் நெருங்கிடுச்சு. ஆனால் விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு சீரழிச்சு வச்சிருக்காங்க என்னுடைய நிலத்தில். இந்த பைப்பை அப்புறப்படுத்தி தர நான் கேட்டுக்கிறேங்க. இது வந்து நம்ம திருடன் திருநீலக்குடி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் ஒன்று கொடுத்தேன். அந்த எஸ்ஐ வந்து இங்கே நேராக வந்து சைட் இன்ஜினியர்கிட்ட அவங்கள வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு உண்டான இழப்பீடு கொடுத்துட்டு நீங்கள் வேலையை வேலையை வந்து தொடங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நேற்றுக்கு வந்து வேலையை தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துருக்கேன், அவங்களும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அந்த டோட் போர்டு இன்ஜினியர்கிட்ட பேசியிருக்கும் போயிருக்காங்க. இது வரைக்கும் எந்த அதிகாரியும் எங்களை தொடர்பு கொண்டு எங்களை வந்து பேச்சுவார்த்தைக்கு யாரும் வரல. நாங்கள் மூணு நாளாக இங்கேயே உட்காந்துருக்கோம், சாப்பாடு இல்லாமல் நைட்டும் பகலும் இங்கே உட்காந்துருக்கோம். ஆனால் வேலையாட்கள் பணியாட்கள் மட்டும் இங்கே வந்து என்னுடைய இடத்துல பணியை தொடங்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டு இருக்காங்க. நான் ஒவ்வொரு நாளும் தடுத்துட்டு இருக்காங்க.